Sattam pesalamvaanga நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் சரவணன் வழக்கறிஞர். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, சொத்துக்கள் தொடர்பான முக்கியமான ஆவணங்கள், குறிப்பாக பட்டா, சிட்டா, அடங்கல், எஃப்எம்பி இந்த மாதிரியான முக்கியமான ஆவணங்கள்லாம் காணாமல் போகிறது வருவாய்த்துறை அலுவலகங்களில் அடிக்கடி நடக்கிற ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. குறிப்பாக நிலப்பதிவுகளில் முறையீடு செய்யவோ அல்லது மோசடி செய்கிறதுக்காக ஆவணங்கள் வந்து திட்டமிட்டு காணாமல் ஆக்குறாங்க. அதாவது ஏதாவது அதில் ஊழல் நடந்திருக்கு அல்லது வந்து ஏதாவது ஒரு மோசடியான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அதை மறைக்கிறதுக்காகத்தான் ஆவணங்கள்லாம் காணாமல் போச்சு அப்படின்னு திட்டமிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு பரவலாக வந்து சமூக ஆர்வலர்கள் புகார் சொல்கிறாங்க. இதே பிரச்சனை சம்பந்தமாக தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையம் சமீபத்தில் ஒரு அருமையான ஒரு தீர்ப்பு ஒன்று சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பில் இந்த மாதிரி மாயமாகி போகிற அல்லது தேடி பார்த்தோம் கிடைக்கல, இந்த ஆவணங்கள் எங்கள்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறத ஏற்றுக்க முடியாது அப்படின்னும் அந்த பொது தகவல் அலுவலருக்கு ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் அபராதம் விதித்தும் இன்னும் பல வழிகாட்டுதல் நெறிமுறையெல்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரியான வழிகாட்டுதல் நெறிமுறை சொல்லியிருக்காங்க, என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வழக்கு என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து மனிதாபிமானம் நிறைஞ்ச ஒரு தீர்ப்புன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஆணையம் கொடுத்த உத்தரவு அவங்க செயல்படுத்தலை அப்படின்னு சொன்னால் ஆணை நிறைவேற்றாமை மனு அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை தான் அவங்க வந்து இந்த வழக்கோட புகார்தாரர் வந்து செஞ்சிருக்கணும். ஆனால் அவர் நேரடியாக என்ன பண்ணுறாருன்னா புகாரே கொடுக்குறாரு. பதினெட்டு ஒன்றில் வந்து அவர் புகார் கொடுக்குறாரு. மாநில தகவல் ஆணையர் அவர்கள் வந்து அதில் அழகாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஆணை நிறைவேற்றாமை மனுவை தான் தாக்கல் செஞ்சிருக்கணும், அதுதான் நடைமுறை. ஆனால் இவர் புகார் மனுவை தாக்கல் செஞ்சிருக்காரு. இருந்தாலும் இவ்வழக்கில் மனுதாரர் கோரியுள்ள ஆவணங்கள் அனைத்தும் வருவாய்த்துறையினரால் பராமரிக்கப்பட வேண்டிய பாதுகாக்கப்பட வேண்டிய ஆவணங்களாகும். அதை ஆனால் மனுதாரருக்கு கொடுக்கல, பராமரிப்பில் இல்லை அப்படின்னு அளிக்கப்பட்டுள்ள பதில் முற்றிலும் ஏற்புடையதல்ல. அதனால நான் இந்த ஆணை நிறைவேற்ற மனுவுக்கு பதிலாக புகார் மனுவை தாக்கல் செஞ்சிருந்தாலும் பொதுநலன் கருதி சிறப்பு நிகழ்வாக இந்த உத்தரவை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவங்க நினச்சிருந்தா இதை நீங்கள் வந்து ஆணை நிறைவேற்றாமை மனுவை தான் தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து வர வச்சிருக்கலாம். அப்போ மிகப்பெரிய காலதாமதம் ஆகும். ஆனால் அப்படி இல்லாமல் அவர் புகார் மனுவே கொடுத்திருந்தாலும் அதை பொதுநலன் கருதி விசாரித்து அதை ஒரு சிறப்பு நிகழ்வாக அதை எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கிறது உண்மையிலே மிகப்பெரிய விஷயம். தனிப்பட்ட முறையில் மாநில தகவல் ஆணையத்திற்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்போ விஷயத்துக்குள்ளே வருவோம். நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த புகார்தாரர் பொது தகவல் அலுவலர் பார் மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் நாமக்கல் மாவட்டம், அவங்க தான் வந்து பொது பொது அதிகார அமைப்பு. இந்த வழக்குல இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த மொத மொத இவர் வந்து ஆர்டரே வாங்குறார். இந்த வழக்கை வந்து அவர் அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முதல்ல பொது தகவல் அலுவலருக்கு வந்து மனு கொடுத்து அவர் கொடுக்காம அதுக்கப்புறம் காத்துக்கிட்டு இருந்து இன்னொரு முப்பது நாள் காத்துக்கிட்டு இருந்து மேல்முறையீட்டு அலுவலருக்கு முதலாம் மேல்முறையீட்டு அலுவலருக்கு மனு கொடுத்து அதுக்கப்புறம் காத்துக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் மாநில தகவல் ஆணையத்துக்கு வந்து அது பல நாட்கள் ஆகி அது விசாரணைக்கு வந்து ஒரு ஆர்டர் வாங்குறாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் ஓஎஸ்ஆர் கேட்டிருக்காரு. அப்படி கேட்கப்பட்ட ஓஎஸ்ஆரோ கிராம வரைபடமோ வந்து இந்த அலுவலகத்தோட பதிவறையில் தேடி பார்த்ததில் கிடைக்கப்பெறவில்லை அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பதில் கொடுக்குறாங்க. முப்பது நாளைக்குள்ள இந்த ஓஎஸ்ஆர் மற்றும் கிராம வரைபடம் இது எல்லாத்தையுமே வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொது தகவல் அலுவலருக்கு ஆர்டர் கொடுத்தோம். அவங்க எந்த பதிலுமே அவங்க கொடுக்கல. ஸோ திரும்ப என்ன பண்ணுறாரு, பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு நாலு மாதம் கழித்து தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு பதினெட்டு உட்பிரிவு ஒன் கீழே புகார் மனுவை ஆணையத்துக்கு அனுப்புகிறாரு. ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு இப்போ நார்மல் ரூல் என்ன அப்படின்னா, ஒரு ஆணை கொடுத்துருக்காங்க, ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க, மாநில தகவல் ஆணையத்தில் வந்து ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. அந்த ஆர்டரை பொது தகவல் அலுவலர் ஒபே பண்ணல அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு ஆணை நிறைவேற்றாமை மனு அப்படின்னு ஒன்றை தான் கொடுப்பாங்களே ஒழிய புகார் மனு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, பதினெட்டு ஒன்று கீழே புகார் மனு கொடுக்குறாரு. அதையும் புகார் மனுவை வாங்கிக்கிட்டு இந்த தமிழ்நாடு தகவல் ஆணையம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆன்லைனில் விசாரணை பண்ணுறாங்க. தொடர்ச்சியாக விசாரணை பண்ணும்போது அங்கேயும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மனுதாரருக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்று கொடுத்துருக்கோம், தகவல் வந்து கொடுத்துருக்கோம், அந்த கடிதத்தில் வந்து மனுதாரருக்கு ஒரு தகவல் எல்லாத்தையுமே நகல்களெல்லாம் அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி மாவட்ட நில அளவை அலுவலகம் சேலம் அவங்கள்ட்ட நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி இதை இதை ஒரு பதிலாக வந்து அவங்க சொல்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டாம் வருஷ ஆவண நகல்கள் கிராம வரை எதுவுமே எங்களோட அலுவலக பராமரிப்பில் இல்லை. இந்த கடித நகல்ல மேல் நடவடிக்கைக்காக மா திரும்ப என்ன பண்ணுறாங்க, மாவட்ட ஆட்சியர் சேலத்துக்கு அனுப்புகிறாங்க. சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலையும் ஆவணங்கள் இல்லை அப்படிங்கிறாங்க. ஓஎஸ்ஆர் கிராம வரைபடம் இதெல்லாம் வந்து நிரந்தரமாக நம்ம வச்சுக்க வேண்டிய வருவாய் ஆவணங்கள் அப்படின்னு மாநில தகவல் ஆணையம் ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க. அடுத்து ஒரு உத்தரவு போடுறாங்க. இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உள்ள உத்தரவை பொது தகவல் அலுவலர் அந்த உத்தரவை செயல்படுத்துறதுக்கு எந்த நியாயமான நேர்மையான நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக வந்து பதிவு பண்ணுறாங்க. அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபா இந்த பொது தகவல் அலுவலருக்கு இழப்பீடாக பதினஞ்சு நாளைக்குள்ள மனுதாரர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டரில் மென்ஷன் பண்ணுறாங்க. அந்த இழப்பீட்டு தொகையை மனுதாரர் வாங்கிக்கிட்டாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு ரசீதை இணைச்சு நம்ம பதிமூணு பதினொன்றில் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆணையம் ஒரு உத்தரவு போடுறாங்க. அதில் அடுத்து ஒன்று அருமையாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்னென்னா, இந்த ஓஎஸ்ஆர்ஓ இந்த கிராம வரைபடம் இதெல்லாம் வந்து உரிய முறையில் நம்ம பராமரிக்கணும், பாதுகாக்கணும். இது வந்து வருவாய்த்துறையோட முக்கியமான கடமை. இது வந்து எப்படி தொலைஞ்சிச்சு, இது எப்படி காணாமல் போச்சு அப்படிங்கிறத பற்றி டிஆர்ஓ விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாமக்கல் டிஆர்ஓவுக்கு ஒரு ஆர்டர் ஒன்று அவங்க போடுறாங்க. வெறுமனே ஆர்டர் போட்டுறாம இது காணாமல் போச்சு, இதுக்கு யார் பொறுப்பான ஆள் யார் யாருங்கிறத வந்து கரெக்டாக சொல்லி ஒரு நடவடிக்கை எடுத்து அதை விரிவான அறிக்கையை அடுத்து பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆணையம் முன்பாக நேரில் ஆஜராகி சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து சார் பழைய ஆவணங்கள்லாம் காணாமல் போயிருச்சுன்னு சொல்கிறாங்க. பழைய ஆவணங்கள் கேட்டிருந்தேன், ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி எண்ணூறு இந்த மாதிரி முன்னாடி உள்ளதெல்லாம் கேட்டால் ஆவணங்கள் வந்து பராமரிக்கப்படவில்லை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க சார். இதை நான் எப்படி அடுத்து என்ன பண்ணுறது தெரியல அப்படிங்கிறது மாதிரி நிறைய பேர் குழம்பி போய் எனக்கு கால் பண்ணாங்க, வாட்ஸ்அப்லையும் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்துருக்காரு. இதை வந்து தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறதான் என்னோட ஆசை. இந்த தீர்ப்பை நீங்கள் முழுவதுமாக படித்து பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். நன்றி நேயர்களே.